Hello friends, welcome to CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் வந்து பார்க்க போகிறோம். மெட்ராஸ் ஹைகோர்ட்லேருந்து அஃபிஷியலாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதற்கு நம்ம சேனல்லேயே வந்து விண்ணப்பிச்சு கொடுக்குறோம். ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுன்றதுனால நம்ம சேனலில் வந்து விண்ணப்பிச்சு கொடுப்போம். அதே மாதிரி நீங்களும் வந்து விண்ணப்பிக்கலாம். அதற்கான வீடியோ லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ட்டு. ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
கோர்ட் ஆஃப் மெட்ராஸ்லேருந்து அந்த நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், 15/1/2024 இன்றைக்கி தான் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. உடனே நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஓகே, நான்கு விதமான போஸ்ட்டுகள். ஒன்று வந்து typist, telephone operator, cashier post, அப்புறம் வந்து ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர் இப்படின்ற ஒரு நாலு விதமான போஸ்ட்டு. ஒரு 40க்கும் மேற்பட்ட வேக்கன்சிஸ் ரைட் சைடில் கொடுத்துருக்காங்க. டைப்பிஸ்ட் நிறைய வேக்கன்சி இருக்குது. 19,500 தான் ஸ்டார்டிங் சேலரி டைப்பிஸ்ட் போஸ்ட்லேருந்து கேஷியர் போஸ்ட் வரலாம். ஜெராக்ஸ் ஆப்ரேட்டருக்கு மட்டும் 16,600 ரூபாய் சேலரி, ஃபஸ்ட் மந்த் சேலரி வந்து கிடைக்கும். இது கூட அலோன்ஸுமே கண்டிப்பாக வந்து இருக்கும். ஓகேங்களா, அதுதான் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏஜ் லிமிட்டை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு SC, SCA, ST candidate, MBC candidate அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா 18 to 37 சொல்லியிருக்காங்க. அதர் கேட்டகிரி வந்து 18 to 32, அதாவது ஓசி கேட்டகிரி எல்லாம் வருவாங்க இல்லைங்களா, அவங்களுக்கெல்லாம் 32 வரலும் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரியான ஒரு சில ரிசர்வேஷன் ஆஸ் கவர்மெண்ட் ரூல்ஸ் படி கொடுத்துருக்காங்க. ஓகே, எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இது அஃபிஷியலாக ஹைகோர்ட் ஆஃப் மெட்ராஸ்லேருந்து ரிலீஸ் பண்ணது தான். பர்மனெண்ட்டான கவர்மெண்ட் ஜாப் தான். எல்லாருமே வந்து கடைசி வரலாம் பார்த்து இந்த நோட்டிஃபிகேஷனை தெளிவாக வந்து பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்கள். ஓகே, டைப்பிஸ்ட் போஸ்ட்டுக்கு any bachelor degree in science வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா, அது ஆர்ட்ஸ், காமர்ஸ், இன்ஜினியரிங், மெடிசன் எதுவாக இருந்தாலும் ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை வந்து பார்த்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தமிழ் அண்ட் இங்கிலீஷில் TYPEWRITIN வந்து ஹையர் கிரேடு முடிச்சிருக்கணும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி COA computer on office automation அந்த கோர்ஸும் வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா telephone operator, cashier, xerox operator இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எனி பேச்சுலர் டிகிரி வந்து கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கணும். ஓகேங்களா, எனி பேச்சுலர் டிகிரி கேட்டிருக்காங்க. பிசி, எம்பிசி, அப்புறம் வந்து டிசி, ஜென்ரல் கேட்டில் வரவங்களுக்கு எல்லாமே 500 rupees for each post. ஓகேங்களா, ஒரு போஸ்ட்டுக்கு நீங்கள் விண்ணப்பிக்கிறதுக்கு 500 rupees ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த விதமான ஃபீஸுமே வந்து கிடையாது அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. பிடபிள்யூடி, டிஸ்ட்ரிக்ட் விடோ அவங்களுக்கெல்லாம் வந்து எந்த விதமான ஃபீஸுமே வந்து கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணி நிறைய பேர் வந்து விண்ணப்பிக்க பாருங்கள். அதே மாதிரி டைப்பிஸ்ட் போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ரிட்டன் எக்ஸாமினேஷன் இருக்கும், ஸ்கில் டெஸ்ட் இருக்கும், அப்புறம் வைவா வாய்ஸ் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மற்றது டெலிஃபோன் ஆப்ரேட்டர், கேஷியர், ஜெராக்ஸ் ஆப்ரேட்டருக்கு வந்து ஸ்கில் டெஸ்ட் தவிர மற்ற ரிட்டன் எக்ஸாமினேஷன், வைவா வாய்ஸும் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரிட்டன் டெஸ்ட்டுக்கு என்னென்னலாம் சிலபஸ் அப்படின்ற டீட்டெயில்ஸ் தான் வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா, மினிமம் நீங்கள் 20 மார்க்ஸ் எடுத்தால் பாஸ் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. அதான் மெரிட்டில் வரணும், அப்போ தான் வந்து உங்களை வந்து செலக்ட் பண்ணுவாங்க. யார் அதிக மார்க் எடுத்தாங்க அப்படின்றத பொறுத்து அடுத்த ரவுண்டுக்கு வந்து செலக்ட் பண்ணுவாங்க. டைப்பிஸ்ட்டுக்கு வந்து ஸ்கில் டெஸ்ட் இருக்குல்ல பார்த்தீங்களா, அதனால அதை டைப் பண்ண சொல்லுவாங்க. அதனோட டீட்டெயில்ஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க ஸ்கில் டெஸ்ட்டுக்கு. TYPEWRITIN Tamil and English ரெண்டுமே வந்து இருக்கும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க.
அப்புறம் டைப்பிஸ்ட் போஸ்ட்டுக்கான அந்த இடஒதுக்கீடு வந்து ஒதுக்கியிருக்காங்க பாருங்கள். அதாவது பிடபிள்யூடி கேட்டகிரி இல்லை பிசி முஸ்லீம் இல்லை எம்பிசி கேட்டகிரி இந்த மாதிரி வந்து அந்த வேக்கன்சியை வந்து தனித்தனியாக பிரித்து போட்டிருக்காங்க. டெலிஃபோன் ஆப்ரேட்டருக்கு பார்த்திங்கன்னா ஜிடி ஜென்ரல் கேட்டகரியில் வந்து ஒரு வேக்கன்சி ஒதுக்கியிருக்காங்க. அப்புறம் வந்து கேஷியர் போஸ்ட்டுக்கு பார்த்திங்கன்னா பிசி எம்பிசியில் இருக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம். அதே மாதிரி தான் மற்ற ஜெராக்ஸ் ஆப்ரேட்டருக்கும் வந்து எல்லாமே ஒன்று ஒன்று கொடுத்துருக்காங்க. டோட்டலாக 8 வேக்கன்சி. இதை வந்து பாருங்கள், இதுதான் ரொம்ப முக்கியமானது. இதை பார்த்துட்டு உங்களுக்கு வேக்கன்சி இருக்கா அப்படின்றத வந்து பார்த்துட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதற்கு வந்து நீங்கள் ஆன்லைனில் மட்டும்தான் விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். யாருக்காச்சும் அப்ளை பண்ணணும்னா சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணித்தரேன். அது மட்டும் இல்லாமல் அப்ளை பண்ணுற வீடியோ லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்களே கூட அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து ஆன்லைனில் mhc.tngovernment.in அப்படின்ற வெப்சைட்டில் தான் போய்ட்டு விண்ணப்பிக்கிறோம். இதே மாதிரி தான் டிரைவர் போஸ்ட்டுக்குமே வந்து கொடுத்துருக்காங்க. அதையுமே நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுக்குறேன். அதுக்கும் சேம் ப்ரொசீஜர் தான். ஓகேங்களா? இதே மாதிரி தான் விண்ணப்பிக்கிறோம். ஏஜ் லிமிட் எல்லாம் சேம் தான். ஓகேங்களா? அதையுமே வந்து நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கோங்க. அது இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தால் அதுவும் நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.